இதுக்குள்ள போகாதீங்க.
ஆமாமா, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட்.
திருப்பி வந்து நார்மலா வந்து சொல்றது, திருப்பி வந்து குடும்ப வாழ்க்கை மாதிரி பேசணும். நம்ம அப்படி பேசக்கூடாது.
ம்.
அப்படி ஆளு கிடையாது. இங்க ஜட பொருள் அது மாதிரி கிடையாது, விண்மீன் அப்படி கிடையாது, ஜீவராசி அப்படி கிடையாது.
ம். ம்.
நம்ம வந்து அனைத்துக்குமே மேலான பொருள். நம்ம இந்த மாதிரி அறிவு இல்லாதனாலதான் இந்த மாதிரி உள்ள ஒரு நம்ம மாட்டிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
உனக்கு உடல் தேவையில்லை, ஒரு ஸ்பேஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை.
ஆமா.
எப்பவுமே
ம்.
அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய தன்மை கொண்டது.
ம்.
நீங்களும் சரி, ஜனமும் சரி, எல்லாமே சரி, ஒண்ணுக்கோசம் ஒண்ணு வேலை பார்க்குது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். ஆமா ஆமா.
ஒண்ணு சரியானா எல்லாமே சரியாயிடும்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப இங்க மட்டும் ஸ்டெடினா இப்ப மனிதன் தான் ஸ்டெடி இல்லாம இருக்கிறான். இவனுக்கோசம் தான் இவங்க எல்லாமே பாடுபடுறாங்க.
ஆமாங்க.
இவன் ஸ்டெடியானா அது சரியாயிடும், அவ்வளவுதானே.
ஆமாங்க ஐயா. ஆமா ஆமா.
அவ்வளவுதான். அப்ப நம்ம ஸ்டெடியாகிறதுக்கான செயலை செஞ்சா எல்லாமே நேர்கோட்டில் வந்துடும் போகுது, வேலை முடிஞ்சிச்சு.
ம். ம். ஆமா ஆமா, சரிதான்.
அப்ப அவ்வளவுதான். நம்ம அதனால நம்ம சிந்தனை, நம்ம செயல்பாடு எல்லாம் மாத்தி இப்ப நான் சொன்னது எல்லாமே இப்ப நீங்க எல்லாமே இதுக்கு முன்னாடி சிவபுராணம் அது இதுன்னு எல்லாம் வந்திருக்கும். இப்ப நான் சொன்னது ஒத்து போகுது இல்ல.
ம்.
அன்னைக்கு அவங்க அப்படிதான் எழுதிருப்பாங்க.
ஆமா.
சும்மா பேச்சுக்கு அன்னைக்கு உன் கடவுள் எழுதல, அன்னைக்கு இதே போல ஒரு மனிதன் தான் தோணுனா, மனிதன் தான் கடவுள், தனியா ஒரு ஆள் கிடையாது.
ம்.
அன்னைக்கு அவனுக்கு ஏற்பட்ட அறிவுல அவனுக்கு தோணுன விஷயத்த எது சரி எது தப்பு, எப்படி இறைவனா இருப்பான்.
ம். ம்.
ஏன்னா முதல் முதல்ல ஒரு புழு வருது, ஒரு பூச்சி வருது, அவன் பாக்குறான், ஆனவனே கீழே இருக்குது, ஒரு எப்படி இருக்குது, நான் வந்து நிலத்தை ஆள்றேன், நிலத்தை கையாளணும் நான் பெருசுன்னு நினைக்கிறான்.
ம். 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 ம்.
ஏன்னா அவனோட அறிவு அப்படித்தானே இருக்கும்.
ம். ம்.
உன்னை கையால பயன்படுறது தான் என்னைக்குமே பெரிய பொருள், கையாளும் பெரியது கிடையாது. உண்மைதானே? அது தெரியல அவனுக்கு. அதனால அவனோட அறிவு கொண்டு அவன் ஒரு விஷயத்த சொல்லி சொல்லி 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை இன்னைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
நான் இங்க அறிவு சிறுமை வேற ஒண்ணுமே கிடையாது. அது இப்படிதான் இருக்கணும் கிடையாது, மாத்திருந்தா குறைஞ்சா போகுது.
ம்.
நீ இப்படி சொல்றத என்ன பண்ண, உன்னை தரம் தாழ்த்தி பேசுற, உன்னை தரம் தாழ்த்துவே ஆனால் உன் தரம் குறைக்கப்படும். அதான் நடக்குது.
ம். ம்.
உன்னை உயர்வா பேசல உனக்கு என்ன கஷ்டம்?
ம். இல்ல, அதுதான் உண்மையும் கூட. நம்ம தப்பா எதுவுமே சொல்லவே இல்லைங்கய்யா. உண்மையாவே அதுங்க உயர்வு தான், அதுல ஒண்ணும் சந்தேகமே கிடையாது.
அப்புறம் அதுதான் சந்தேகம் இல்லாத ஒரு செயல். அப்ப சில நம்ம தப்பா நினைச்சு இப்ப எல்லாம் மாத்திக்கலாம்னு வேற எதுக்குமே போத்தல.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் பத்தி தப்பா எல்லாத்துக்கும் போகக்கூடாது.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இதை அப்படியே ஆமா இல்ல சூப்பரா சரியாகிறதுல இது அப்படியே 100% ஏத்திக்கின்னு அதை ஆமான்னு அக்செப்ட் பண்ணி போயிடுவாங்க.
ம். ம். ம்.
வேலை முடிஞ்சு, சிம்பிள், வேற ஒண்ணும் வேண்டாம்.
ஆமாங்க. ஆமா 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 ஆமா.
சொல்றதை அக்செப்ட் பண்ணீங்க. நீங்க சும்மா ஒரு ஆய்வு பண்ணி சும்மா பார்த்தா
இல்ல இல்ல, ஆய்வெல்லாம் பண்ணலங்கய்யா.
சும்மா நான் சொல்றேன், நீ சும்மா பார்த்தோம்னா அது ஒத்து போயிடும், வேலை முடிஞ்சிடும்.
ம். ஆமா.
ரெண்டாவது சொல்றதை 100% நம்பினா வேலை முடிஞ்சு ஆய்வு பண்ண தேவையில்ல. நான் ஆய்வு பண்ணி தான் பார்ப்பேன்னா அந்த பக்குவம் தான் பண்ணுங்க.
ஆமா.
பண்ண முடியும்னா ஏத்துங்க, முடிஞ்சிடும் உங்களுக்கு எந்த இதுவும் வராது.
ம். இல்ல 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 இல்ல, சரிதான் நீங்க சொல்றது. ஆமா ஆமா, சரிங்க ஐயா, சரிங்க.
அதனால சொல்றேன், எல்லாத்தையும் ஏத்துங்க. ஏன்னா
அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து நீங்க கொடுத்தப்ப கேட்கும் போது அவ்வளவு நேரம் பூர்வம் அது துடிக்கல. அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் கேட்டிருப்பேன். இரும்போனா எனக்கே சரி பாவம் ஐயா உடம்பு சரியில்லையே, சரி வாய்ஸ் மெசேஜ் நம்ம கொடுக்கலாமே நான் பேசிட்டு இன்னும் ஃபுல்லாவே கேட்கல அத. அப்ப வந்து எனக்கு பூர்வம் மாதிரி துடிக்குது பாரேன், இதுக்கு இந்த குரல் கேட்ட உடனே துடிக்குதுன்னு எனக்கு ஒரு இதுவா இருந்துச்சு.
தாயோட குரல் கேட்டா குழந்தையோட துணி வரதான் செய்யும்.
அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயோ சூப்பர் சூப்பர் அப்படின்னு இருந்தது.
நான் சொல்றேன், எல்லாரும் இவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன், எல்லாரும் ஏத்துங்க. நான் நல்லதா சொல்றேன், தப்பா எதுவும் சொல்லல.
இல்லைங்க இல்லைங்க, ரொம்ப சிறப்பா சொல்றீங்க.
ஏத்து நீங்க அக்செப்ட் பண்ணீங்கன்னா நீங்க எல்லாரும் அந்த தன்மையை மாறி நீங்க எல்லாம் அந்த என்ன வந்துச்சுனாலே உங்களோட எண்ணங்கள் சூப்பரா இருக்கும், உங்களோட பேச்சு நல்லா இருக்கும், சிந்தனைகள் சூப்பரா இருக்கும், எதையுமே எல்லாத்தையும் இப்படி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இன்னும் இந்த இடம் இன்னும் உயிர் பெற ஆரம்பிக்கும். ஒரு ஒருத்தர் இந்த தன்மையை போகணுன்றதுனால தான் நான் சொல்றேன், இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, நல்லா இருக்குது அப்படி எடுத்துங்க. நான் தவறா எதுவும் சொல்லிடல, நல்லா சொல்லிருக்கிறேன், சரியா வேற சொல்லிருக்கிறேன். அன்னைக்கு அந்த அறிவு இல்லை யாருக்கும், அதனால அவங்க எப்படி யாரும் பண்ண பாக்க தெரியல. இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்குது இல்ல, சிம்பிளா ஒரு அலசி போட்டு பார்த்தா தெரிஞ்சுட்டா உலகில் எப்படி சொன்ன மாதிரி சரியா இருக்குது. ரெண்டாவது அதிகமா நம்பிக்கைன்னா என்ன சொல்றது அதான் நினைச்சா இன்னும் ஓகே தானே.
ஆமாங்க.
சொல்றோம், நல்லபடியா சிந்திக்க போறோம், எதையுமே நம்ம தாழ்வா நினைக்க போறதில்ல, ஈஸியா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
தோணுது எல்லாரும் சொன்ன அந்த அறிவு வர நாள் வந்தாச்சு. எல்லாரும் கொடுத்து எல்லாரும் எடுத்துக்கினா போதும். நான் திருப்பி நான் சொன்னது எதுவும் போதும், சொல்றத டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். அவ்வளவு நான் எடுத்துக்கணும், அது வேலை முடிஞ்சுது. ஏன்னா அறிவு இயற்கை கொடுத்துருக்குது, அதனால தான் அது கொடுத்துருக்குது. நம்மளும் ஒண்ணுதான், அது வேற இது வேற கிடையாது, நீங்களும் வேற கிடையாது. ஒண்ணுக்கு தெரியுது, ஒண்ணுக்கு தெரியல, தெரியுது சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரே பொருள் தான், பல பொருள் இல்லை. இடமா இருக்கட்டும், அது உயிரா இருக்கட்டும், அணுக்களா இருக்கட்டும், அண்டங்களா இருக்கட்டும், மனிதனா இருக்கட்டும், எல்லாரும் ஒண்ணுதான். அறிவு தெளிவில்லை, அதனால நம்ம என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறோம், சொல்றோம். ஆனா எல்லாமே அறிவு சிறுமையா நம்ம என்ன போடு என்ன பேசுறோம், நம்ம வாழ்க்கை மாதிரியே இன்னொரு விஷயத்தை செட் பண்ணி பாக்குற மாதிரி தவிர்த்து அது அந்த மாதிரி இருக்கணும் அவசியமும் இல்லை. அது எவ்வளவு மாற்றமா கூட இருக்கலாம். ஆனா யாருக்கும் தெரியல. இப்போ சொல்றோம் ஒரு தாவரம் இருக்குது, அந்த தாவரத்தை நம்மள மாதிரி அறிவு பெற முடியுமா, நம்மள மாதிரி சுகமா இருக்க முடியுமான்னு கேக்குறோம். உனக்கு மேல இருக்குன்றதான் உண்மை கூட. நீ உன் அறிவை கொண்டு நீ சிந்திச்சே தவிர்த்து இயற்கைக்குன்னு ஒரு அறிவு இருக்குதுல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணணும் யாருக்கும் தெரியல. மாதிரி பேசி ஒரு மரம் ஒரு இடத்துல இருக்குது, நம்ம என்ன சொல்றோம், அது போவாது, நடக்காது, அது ஒரு விஷயத்தை போய் பார்க்காது, கேட்காது, எது இருந்தாலும் அங்கேயே தான் செய்யணும். எதா இருந்து ஒரே விஷயம் பாருங்க, அனைத்துமே சேர்ந்தது ஒண்ணுதான், ஒரு மையம் தான், ஒரு பொருள் தான். அப்படி இருக்கும்போது அது அசையாம ஒரு இடத்துல நிக்கும்னா அதுக்கு எவ்வளவு ஆற்றல் இருந்தா எல்லாத்தையும் ருசிக்கிற தன்மை அதுக்கு இருக்காது. அதுக்கு ஒரே இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்க்க முடியுன்ற தகுதினால தான் நாங்க நிக்குது. அது இல்லாதனால தான் நீ ஓடிட்டு இருக்கிற. அது இருக்கிறனால தான் நாங்க நிக்க வச்சு அது இயற்கையில வர ஆற்றல் இருக்கும். ரெண்டாவது எங்க இருக்கிற பறவைகளும் இதோட தான் தஞ்சம் அடையும், இதோட விதத்தை வந்து எல்லா நாட்டுலயும் போய் விழும், எல்லா இடத்துலயும் இதோட சங்கதி திறக்கப்படும். நடக்குதா இல்லையா? நீ ஓடி கூட உன்னால எதுவுமே பண்ண முடியலையே. நீ ஓடி ஓடி போய் என்னத்த பண்ண? இந்த இடத்துல இருந்து அது குழந்தை பிறக்குது, அது அதோட விதைத்து எங்க வேணாலும் போய் அது எல்லா இடத்துலயும் அதோட மரங்கள் செடிகள் நீ எங்கெல்லாம் போக முடியாது அங்கெல்லாமே இவங்களோட வாசம் தான் வீசுது. இவங்களோட எண்ணங்கள் தான் இது பண்ணப்படுது. இவங்க தான் இந்த பூமி ஃபுல்லா இதுவா இருக்கிறாங்க. ஆனா இருக்கிறது கம்மியா இருக்கிறது நீ தான், அறிவு தெளிவாகிறது நீ, அறிவு தெளிவில்லாம இருக்கிறது நீ தான். நீ நினைச்சா ஒரு சில இடத்துக்கு தான் போக முடியும், வேற இடத்துக்கு போக முடியாது. ஆனா அந்த மரம் நினைச்சா எல்லா இடத்துலயும் அந்த மரத்தை அது குட்டியே இருக்கும், எல்லா இடத்துலயும் அது வாழும், எல்லா இடத்துலயும் இதோட எண்ணாலைகளும் அந்த மரத்தோட எண்ணாலைகளும் கனெக்ட் ஆகும். அதோட குழந்தை இது, இதோட குழந்தை அது. எப்படி இருக்கும் யோசனை பண்ணி பாருங்க. அது எவ்வளவு சந்தோஷத்தை பரிமாறும், எவ்வளவு விஷயத்த அது பார்க்கும், எவ்வளவு இயற்கையோட ஒன்று இருக்கும், அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு தெரியுமா உங்க யாருக்காவது?
சூப்பருங்க ஐயா, சூப்பரா சொன்னீங்க.
அது உங்களுக்கு தெரியாதனால நீங்க என்ன சொல்றீங்க, அது கஷ்டப்படுது, அது துக்கப்படுது, அது எவ்வளவு வேதனை, நம்ம எப்படி ரொம்ப நம்ம நல்லா எல்லாமே படுறது நீங்க. ஆனா நீங்க சொல்றது அப்படியே ஆப்போசிட்டா. நீ செஞ்சு போனா ஒரு உலகத்தையே நீ சுத்தினா கூட அவுட்டர்ல தான் சுத்த முடியுமே தவிர்த்து உள்ளுக்குற இடத்துல நீ போக முடியாது. ஆனா அவங்க அப்படி கிடையாது, எல்லா ஜீவராசிக்கிட்டையும் போவாங்க, எல்லா இடத்துலயும் இருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுப்பாங்க, அனைத்து விதமான சந்தோஷத்தை எங்கேயுமே அசையாம அங்கேயே இருந்து அனைத்து உணர்வை பெறுவாங்க. அவங்களுக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குன்னு தெரியுமா? ஏன்னா இங்க எந்த ஜீவராசிக்கும் ஏற்றத்தாழ்வு இங்க எதுவுமே வழங்கப்படாது, எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வழங்கப்படும்ன்றதுதான் உண்மை. ஆனா அது உங்களுக்கு தெரியாதுன்றதா உண்மை. உங்களுக்கு தெரியலன்றதுக்கோசம் அதுக்கு அது இல்லைன்னு நினைக்கிறது பெரிய முட்டாள்தனம்ன்ற அறிவு கூட நமக்கு தெரியலையே. உண்மைதானே?
உண்மை
நேத்து கூட ஒரு புழு, ஒரு அழுக்குல உருவான புழு ஒண்ணு வந்தது. நான் பார்த்தேன், அதுக்கு வால் முளைச்சிருக்கு. நான் அதை போய் தொடறேன், என்னை பார்த்துட்டு அது பயப்படுது. கண்ணு இல்ல, எதுவுமே இல்ல, கண்ணு இல்ல, எதுவுமே இல்ல, அதுக்கு ஒரு புழு, அது வால் முளைச்சிருக்குது. அந்த மாதிரி புழு வந்து ரொம்ப அழுக்கா இருக்கிறதுல அந்த புழு உருவாகும். அந்த புழு ஒரு பக்கெட்ல இருந்து அதை எடுத்து வெளியே கையில கை வச்சேன், கையில ஏறிச்சு, கையில ஏறணும்னு எடுத்து விடுறேன், அது தெரியுது, இது கீழே இது மேல போகணும் அப்படின்னு தெரியுது அதுக்கு. அப்ப அதுக்கு எவ்வளவு ஒரு தன்மை இருக்கும் பாருங்க. நம்ம எவ்வளவு அறிவு இருந்தாலும் எதை சாப்பிடக்கூடாது அதை போய் சாப்பிடுறேன், எங்க போக கூடாது அங்க போய் போறேன், எங்க எதை கேட்க கூடாது அதை கேட்கறேன், எதை செய்யக்கூடாது அதை செய்யறேன். ஆனா அதுக்கு தெரியா தெரியுது, ஏதோ ஒரு உருவம் வருது, ஏதோ பண்ண போகுது, நல்லா ஏற மாட்டேன்னு அது நினைக்குது. அதுக்கு எவ்வளவு உணர்வு இருக்குது பாருங்க. அப்ப அந்த உணர்வு இருக்கிறதுனால தான் அந்த புழுவாவே உருவம் இருக்குது. அந்த உணர்வு எல்லாம் அதுக்கு இல்லைன்னா அது மனிதனா தானே தேகம் எடுக்கும். நான் சொல்றேன், ஏன்னா நீங்க உங்களோட அறிவை கொண்டு ஒரு விஷயத்த பார்த்துட்டு அது சிறுமையா இருக்குது, அது தப்பா இருக்குதுன்னு சொல்றது உங்க முட்டாள்தனம். ஏன் அது இனப்பெருக்க பண்ண போறது இல்லையா, அது குடும்பம் குழந்தை பெற்றுக்க போறது இல்லையா, அது வாழ்க்கை வாழ போறது இல்லையா? அதோட தகுதிக்கு என்ன வாழ்க்கை வாழணுமோ அது 100% சிறப்பா வாழும். அதுல எந்த விதமான தாழ்வும் இங்க ஏற்ற தாழ்வும் உங்களுக்கு இருக்காது. இதுதான் உண்மை கூட. நம்ம இந்த மாதிரி ஒன்னொன்னுத்தையும் நல்ல பாசிட்டிவான தன்மையில போய் சிந்திச்சு பார்த்து அதே ஒரு அன்பு பாராட்டக்கூடிய சூழலை உருவாக்கு. அப்பதான் உன்னோட தகுதியும் தரமும் உன்னோட அறிவுன்னா என்னன்னு அன்னைக்குதான் தெரியும். அப்பதான் இயற்கையோட அறிவை நீங்க பெற முடியும். அப்படி பெற்றா என்ன மாதிரி நீங்க எல்லாரும் பேச முடியும். தான் கருணையின் உச்சம். கருணைன்றது ஒண்ணும் இல்ல, எல்லா உயிரும் ஒரு நல்ல தன்மையில இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் சிறந்தவங்கன்ற எண்ணத்தோட பாரு. உன்னால என்ன முடியுமோ அந்த உபகாரத்தை பண்ணு. யாரையும் கீழே நினைக்காத, எல்லாரையும் உயர்வா நினை. இந்த எண்ணம் மேலோன்னா உன்னோட அறிவு உயர்வு நோக்கி பயணப்பட்டு போகும். அது உச்சத்தனமான அறிவா இருக்கும். வேற ஒண்ணும் வேண்டாம். வந்ததே அறிவு அறியத்துக்கு வந்ததான் அனைத்து தேகமும். அதுல மானிட தேகத்துக்கான தேகம் ரொம்ப சிறப்பா இருக்குது, ஆனா அறிவு குறைவா இருக்குது. நம்ம அந்த அறிவை கருணைன்ற பேர்ல நம்ம பெற்றுக்கிட்டா நீ தான் இந்த உலகத்தை, நீ யாரை இறைவன் சொல்றீங்க, எது அனைத்துன்னு சொல்றீங்க, எது ஸ்பேஸ், எது வெளி, எது அண்டங்கள் அணுக்கள் எல்லாமே எது அடுக்கணும்னு நீ சொல்றீங்க, அது அனைத்துக்குமான மூலமான பொருளே நீ தான் நீ உணர்ந்துடலாம். அதுக்கான பயணம் தான் நம்ம கருணையா இருக்கணும்ன்றது. இப்ப அதனால எனக்குள்ள இந்த அறிவு வந்து நான் ஒரு விஷயத்த சொல்றேன், எனக்கே நல்லா இருக்குது சொல்லும் போது.
ஈஸியா எடுத்துக்கிறது என்ன இருக்குது? நல்ல விஷயத்தை எடுத்து கையாண்ட போக வேண்டியது தானே. நான் என்ன அதை நான் பண்ணணும்னா நான் செய்வேன். நம்ம எல்லாரும் எப்படி தெரியுமா, கஷ்டமான ஒரு விஷயத்த சொல்லி அது புதுசுங்க முடியாதுன்னு சொன்னா அதுல போய் முட்டி நிப்பான். ஆனா அது யாரும் செய்ய முடியாது. ஆனா அங்கதான் போய் நிப்பான். ஆனா சிம்பிளா இருக்குது, ஈஸியா இருக்குது, செய்யலாம், நல்லா தான், கஷ்டமில்ல இருக்குதுன்னா அது எப்படி உணவு இல்லாம. ஆனா அதுதான் அவனுக்கு நல்லது. ஆனா அதை எடுத்துக்கிறது கஷ்டப்படுறான். நம்ம என்ன பண்றது? அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் இல்லாம இருக்குது. ஆனா கேட்டா இருக்குதுல அறிவு சிறந்தது மனிதன் தான் சொல்றோம். அப்ப அங்கதான் அது ஸ்டார்ட் ஆகுது. சிறந்ததுன்னு சொல்லும் போது அது சிறந்தது இல்லாத தன்மைக்கு நோக்கி பயணப்பட்டு போகுது.
இல்ல உண்மையாவே ரொம்ப யோசிச்சு பார்த்தா நீங்க ரொம்ப சரிதாங்க. மனிதன் தான் வந்து நீங்க சொல்ற மாதிரி சொல்றதே கேட்க மாட்டேங்கிறான். பறவை எல்லாம் பாருங்க, 6 மணிக்கு அழகா போயிடுதுங்க. எதுவுமே 6 மணிக்கு மேல சாப்பிடாது. காலையில கரெக்டா 3 மணி 4 மணிக்கு எழுந்துச்சுது. நம்ம எல்லாமே ஆப்போசிட்டா தான்.
எல்லாரும் சிறந்தவன் தான், எல்லாரும் சொல்ல உன்னை சிறந்ததுன்னு நினைச்ச பத்தியா, அதனாலதான் உன் சிறந்த தன்மை இல்லாத போன மாதிரி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல. எல்லாமே சிறந்தது இவன் நினைச்சிருந்தானா உண்மையிலேயே இவன் செம்ம சிறந்தவன் தான். ஆனா அது கருணைன்ற ஒரு செயலை செஞ்சா இவன் எதையுமே தாழ்வா எண்ண மாட்டான். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இனிமே அதை மாத்திக்கணும். அதை மாத்துற அளவுக்கு சூழல் வந்திருக்குது. இனிமே எல்லாரும் அதை செஞ்சு எல்லாரும் அந்த இடத்துல இருந்தா கட்டாயம் மாற்றம் வரும். நீங்க எல்லாரும் அந்த எண்ண அலைகளை கொஞ்சம் அதிகமா பண்ணீங்கன்னா கூட உங்க சர்க்கிள் ஒரு நிறைய பேர் அவங்கள மாற்றம் வரும். அவங்கள அதை செஞ்சுப்பாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல எங்கெங்கெல்லாம் இந்த அந்த செயலை அந்த வார்த்தையை பேசுறோம் அவங்க எல்லாரும் அதை சேர்ந்து ஆமா இல்ல அந்த இடத்துல 100% நம்பி நம்பி நீங்கள் அதே போல வார்த்தையை உச்சரிச்சாலும் உங்களை ஆமான்ற இடத்துல இருந்தாலும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், பீஸ்ஃபுல்லா இருக்கலாம், எந்த எதுவுமே இல்லை. அதே நீங்க மட்டும் சொல்லி இருக்கலாம், நல்லாவும் இருக்கும். இந்த எண்ணங்களை எல்லாத்துலயும் பேச ஆரம்பிச்சா இது ஒரு நாள் என்னைக்கு எப்படி நம்மளுக்கு அந்த மாதிரியான விஷயம் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையும் வந்து பேசப்படுதோ அதே போல இன்னில இருந்து இந்த விஷயம் ஆரம்பிச்சு இது ஒரு காலகட்டத்துல பெருசா பேசப்பட்டா எல்லா நீங்களும் மாற்றப்படும். அவ்வளவுதானே. கட்டாயம்.